உழவர்களுக்காக ஒன்று கூடுவதே உத்தமம். தமிழர் நலனுக்காக பாடுபடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி வேளாண் பெருங்குடியின மக்களின் உரிமைக்காக அனைத்து கட்சியினரையும் அணி திரட்டி இருக்கிறார். பொதுமக்களிடம் பெருத்த வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது ஆட்சியாளர்களுக்கும் அச்சத்தையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரதிநிதிகள் நேற்றைய தினம் அனைத்து கட்சி தலைவர்களையும் பிரதிநிதிகளையும் சந்திக்க வேண்டியதன் அவசியம் என்ன? அவசியம் இருக்கு. வேளாண் பெருங்குடியின மக்களின் உரிமைக்காக வெகு ஆண்டுகளாக போராடி வரக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அதற்காக பதினெட்டு ஆண்டுகளாக வரைவு வேளாண் அறிக்கையை, நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டு அரசிற்கு அழுத்தம் கொடுத்து தமிழ்நாட்டிலும் வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த ஒரு முன்முயற்சியை வேளாண் பெருங்குடியின மக்களின் உரிமைக்காக எடுத்திருக்கிறார். தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் பசுமை நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆலோசனைப்படியும் நேற்றைய தினம் தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தினுடைய மாநில தலைவர் திரு ஆலயமணி அவர்களும் மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வேலுச்சாமி அவர்களும் நேற்று காலை முதல் இரவு வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை கட்சியினுடைய தலைவர்களையும் பிரதிநிதிகளையும் பரஸ்பரம் சந்தித்திருக்கிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு வைகோ அவர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்களையும் நடிகர் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் உள்ளிட்ட அமமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ற அனைத்து கட்சியினரையும் சந்தித்து சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்ட வேளாண் நிழல் நிதிநிலை வரைவு அறிக்கையை அவர்களிடம் வழங்கி வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் வெளியிடப்படக்கூட இருக்கக்கூடிய வேளாண் பட்ஜெட்டில் வேளாண் பெருங்குடியின மக்களின் உரிமைக்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசனைப்படி பல நலத்திட்டங்களை அதில் அறிவிக்கப்பட வேண்டும் என்கின்ற, ஆதரவு தர வேண்டும் என்கின்ற அழுத்தத்தை அரசிற்கு தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அனைத்து கட்சியினிடம் எழுப்பியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி சமூக நீதிக்காக பாடுபடக்கூடிய பல்வேறு இயக்கங்களை ஒன்று திரட்டி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று அழுத்தம் தருவதற்காக ஒரு சமூக நீதி கூட்டமைப்பை ஏற்படுத்தி இருந்தார்களோ, அதே போன்று வேளாண் பெருங்குடியின மக்கள் வாழ்விழந்து வாழ்வாதாரத்தை இழந்து வாழ்வாங்கு வாழ்ந்த மக்கள் இன்றைக்கு நடுவீதியில் நிற்கதியாக நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்றால் அவர்கள் துயர் துடைக்கப்பட வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்டு வரக்கூடிய வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையின் ஆலோசனைப்படியாவது அரசு தன்னுடைய பட்ஜெட்டை வெளியிட்டு அவர்களுடைய துயர் துடைக்கப்பட வேண்டும். இதற்கு அனைத்து கட்சிகளையும், உழவர் பெருங்குடியின மக்களின் உரிமைக்காக அனைத்து கட்சிகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று திரட்டி இருப்பது என்பது பாராட்டுதலுக்குரிய, போற்றுதலுக்குரிய ஒரு பெரும்படியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். இந்த மண்ணில் யார் ஒருவரேனும் இந்த மண்ணுக்கு விரோதமாக, இந்த மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டால் அவர்களை எதிர்ப்பதில் எப்படி ஒரு நுனியளவும் தவறில்லையோ, அதே போன்று இந்த மக்களின் உரிமைக்காக, அடிப்படை தேவைக்காக போராட அனைத்து கட்சியினரையும் திரட்டுவது என்பதும் ஒரு துளியும் தவறில்லை. இங்கே நமக்கு யாரும் எதிரிகளும் அல்ல. என் மக்களுக்கு எவரேனும் துரோகம் செய்தால் எதிர்க்க தவறியதும் அல்ல.